அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தொகுதி மாறும் சிவி.சண்முகம், அதே தொகுதியில் போட்டியிடும் ஜெயக்குமார். தோல்வி பயத்தால் சிவி.சண்முகம் அவர்கள் தான் போட்டியிட்ட விழுப்புரம் தொகுதியிலிருந்து மயிலம் தொகுதிக்கு மாற திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஜெயலலிதா அமைச்சரவையில் சட்டத்துறை அமைச்சராக பதவி வகித்த சிவி.சண்முகம் அவர்கள் அதிமுகவின் மிகப்பெரிய தலைவராக வலம் வந்தார். ஒருங்கிணைந்த விழுப்புரம் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளராகவும் பணியாற்றிய இவர் 2001, 2006 என்ற இரு சட்டமன்ற தேர்தல்களிலும் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய திண்டிவனம் தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்று சட்டசபைக்கு சென்றார். இதேபோன்று 2011 மற்றும் 2016 இந்த இரண்டு முறையும் விழுப்புரம் மாவட்டத்தினுடைய விழுப்புரம் சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட்டு பொன்முடியை வீழ்த்தி வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு சென்றார். இவர் பொன்முடியை வீழ்த்தியதால் இவருக்கு சட்டத்துறை அமைச்சர் பதவியை வழங்கி ஜெயலலிதா அழகு பார்த்தார். சிவி.சண்முகத்தை வீழ்த்த முடியாமல் பொன்முடி அவர்கள் தனது சொந்த தொகுதியான விழுப்புரம் தொகுதியை விடுத்து அதற்கு பதிலாக திருக்கோவிலூர் தொகுதிக்கே சென்று விட்டார். மேலும் சிவி.சண்முகத்தை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக அதிமுகவிலிருந்து திமுகவிற்கு சென்ற லட்சுமணன் அவர்களை களம் இறக்கியது கடந்த தேர்தலில் திமுக. 2021ஆம் ஆண்டு அதிமுகவின் சார்பில் சிவி.சண்முகம் இங்கு களமிறங்கினார். திமுகவின் சார்பில் லட்சுமணன் அவர்கள் களமிறக்கப்பட்டார். லட்சுமணன் சிவி.சண்முகத்தை வீழ்த்தி வெற்றி பெற்றார். இது சிவி.சண்முகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டது. மேலும் வரும் தேர்தலிலும் சிவி.சண்முகம் விழுப்புரம் தொகுதியில் தான் போட்டியிடுவார் என அவரது ஆதரவாளர்கள் கூறி வந்தாலும் கூட சிவி.சண்முகம் தற்பொழுது அதிமுகவின் சார்பில் மாநிலங்களவை எம்பியாக இருந்து வருகிறார். அவருக்கு வரக்கூடிய எம்பி நிதியை அப்படியே மயிலம் தொகுதியில் செலவிட்டு வருவதாக கூறப்படுகிறது. மயிலம் தொகுதி சிவி.சண்முகத்தினுடைய சொந்த தொகுதி. அவரது ஊரும் இதே தொகுதியில் தான் இருந்து வருகிறது. இந்த முறை விழுப்புரம் தொகுதிக்கு பதிலாக மயிலம் தொகுதியில் போட்டியிடலாம் என்ற திட்டத்திற்கு சிவி.சண்முகம் வந்துவிட்டதாக கூறப்படுகிறது. மயிலம் தொகுதியில் போட்டியிட்டால் கண்டிப்பாக வெற்றி பெற்றுவிட முடியும். விழுப்புரம் தொகுதியில் சசிகலா ஓபிஎஸ்ஸின் ஆதரவாளர்கள் கணிசமாக இருக்கிறார்கள். அதற்கு பதிலாக மயிலம் தொகுதியில் போட்டியிட்டு இந்த முறை வெற்றி பெற்றுவிட வேண்டும் என சிவி.சண்முகம் காய் நகர்த்தி வருகிறார். மேலும் ஒருவேளை அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வந்தால் மீண்டும் இவர் அமைச்சராக்கப்படுவார். அதனால் இவரது வெற்றி அவசியம் என அவர் கருதுகிறார். இதேபோன்று ஜெயக்குமார், அதிமுகவின் அறிவிக்கப்படாத கொள்கை பரப்பு செயலாளராக வலம் வந்தவர் ஜெயக்குமார். எடப்பாடி பழனிசாமியின் தீவிர விசுவாசியாக கருதப்பட்ட இவர் 18வது மக்களவைத் தேர்தலுக்கு முன்பாக NDA கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிய உடன் அதனை வரவேற்று பேசிய முதல் நபர் ஜெயக்குமார் தான். நான் ராயபுரம் தொகுதியில் 25 ஆண்டு காலமாக 5 முறை வெற்றி பெற்று முடிசூடா மன்னனை போன்று சட்டமன்றத்திற்கு அனுப்பப்பட்டேன். இந்த மக்கள் என்னை தொடர்ந்து 5 முறை வெற்றி பெற வைத்திருந்தார்கள். ஆனால் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் பாஜகவோடு கூட்டணி வைத்ததால் தான் இங்கு நான் தோல்வி அடைந்தேன். மேலும் இங்கு சிறுபான்மையினர்கள் கணிசமாக வசித்து வருகிறார்கள். அவர்களே நேரடியாக என்னிடம் கூறியிருந்தார்கள், நீங்கள் பாஜக கூட்டணியில் இணைந்ததால் தான் நான் உங்களுக்கு வாக்களிக்கவில்லை, நீங்கள் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறுங்கள் என்று கூறினார்கள். மேலும் நாங்கள் 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் தோற்றதற்கு காரணமே பாஜக கூட்டணி தான். இனி ஒரு காலத்திலும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டோம் என அறிவித்திருந்தார். ஆனால் கூறிய அடுத்த 2.5 ஆண்டுகளிலேயே மீண்டும் NDA கூட்டணிக்கு EPS சென்று விட்டார். இதனால் EPSஇன் மீது மிகுந்த அதிருப்தியில் இருந்து வந்தார் ஜெயக்குமார். ஜெயக்குமார் திமுகவில் இணையப் போகிறார் என்ற செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் ஜெயக்குமார் கடந்த வாரம் செய்தியாளர்களை சந்தித்த போது, நான் மயிலாப்பூர் தொகுதிக்கு செல்ல உள்ளேன் என ஒரு சிலர் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஒருபோதும் நான் மயிலாப்பூர் தொகுதிக்கு செல்ல மாட்டேன். என்னை 5 முறை வெற்றி பெற வைத்து அழகு பார்த்தவர்கள் ராயபுரம் தொகுதி மக்கள். எனவே இந்த முறையும் நான் ராயபுரம் தொகுதியில் தான் போட்டியிடுவேன். வெற்றி தோல்வி என்பது அரசியலில் சகஜம். வரும் தேர்தலிலும் ராயபுரம் தொகுதியில் போட்டியிட்டு கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் என குறிப்பிட்டிருந்தார். நன்றி.